ஒரு பத்து நிமிஷம் முன்னால வந்து ஒரு கிரிக்கெட் பிளேயரை சொல்லி பேசுங்கன்னு சொன்னா இதுல இருக்கக்கூடிய பல சகோதரர்கள் பேசுவார்கள். அது தவறு, ஹராம்னு சொல்ல வரையில. அதே மனிதர்கள் உங்களை ரப்ப பத்தி பத்து நிமிஷம் பேசுங்கண்டா கொஞ்சம் வெக்கம், கூச்சம், நாணம் எல்லாம் வரும். எங்க போச்சு? உங்களோட ரப்ப பத்தி பத்து நிமிஷம் பேச உங்களுக்கு வெக்கம் வருகிறது என்றால் வெக்கம் அல்ல, கேவலம். அது மிகப்பெரிய பாவம். ஒரு மாற்று மத சகோதரர் வந்து கேட்கிறார், உங்களோட ரப்ப விளக்கப்படுத்துங்க. கொஞ்சம் இல்லைங்க, இந்த ஷேக் முபாரக் மாதிரி போன் அடிக்கிறது, கொஞ்சம் இல்லைங்க, இந்த போன் அடிச்சாரு. ஏன் முப்பது வருஷம் இஸ்லாத்திலே இருந்த நீ உங்க ரப்ப பத்தி பேச இன்னொரு ஆலிமுக்கு கோட் பண்ணுகின்ற அவர் நிலை என்றால் நீ முதலாவது இஸ்லாத்தை படி என்று அவன் சொல்லிவிட்டு சென்றார். அதுக்கு நாங்க என்ன பதில் சொல்ல சொல்றேன்? யோசிச்சோமா? என்றாவது யோசிச்சோமா? அல்லாஹ்வுடைய அழகிய திருநாமங்கள் சொல்லி உதாரணத்துக்கு நான் சொல்றேன், எல்லாருக்கும் பாடம், தொண்ணூத்தி ஒன்பது பாடம். அதுல எது சரி எது பிழை, வாழையடி வாழையாக வந்திருக்கிறது, இதெல்லாம் சரியா அல்லது சரியான நிலைப்பாடு என்ன? எத்தனை பெயர்கள் இன்று ஹதீஸ்ல இன்று மக்கள் எல்லாம் பாடமாக்கி வச்சிருக்கிறதுல எத்தனை பிள்ளைகள் எத்தனை பிள்ளைகள் பெயர்கள் பிழையாக இருக்கிறது, குர்ஆன் சுன்னாக்கு மாற்றமான எத்தனை பெயர்கள் இருக்குது, படிச்சோமா? யாரோ சொன்னாங்க, ஏதோ எழுதி வச்சாங்க, படிச்சுட்டு போறோம், வாசிட்டு போறோம், பாடமாக்கி வச்சு தொண்ணூத்தி ஒன்பது பாடமாக்கி வச்சு இன்ஷா அல்லாஹ் சொர்க்கம் போறதுக்கு ரெடி எல்லாரும். என்ன சகோதரர்களே, படிச்சோமா? கேள்விப்படுவது யாரோ சொன்னார்கள் கேட்டோம் என்பதல்ல மார்க்கம். படியுங்கள். ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ்.